சிவயோகம் பதிவு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி எட்டு துர்கா பாடம் வாழ்வு ஆனவள் துர்கா குமானவள் வாணில் நின்றனள் இந்த மண்ணில் வந்தனல் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாவம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலக ஈன்றவள் துர்கா உண்மையுமானவள் உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் നിലവി നവൾ എന്ത് നിയുമായവൾ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദൂർക്കയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർക്കയേ ചെമ്മയാനവൾ ദുർക്കവണവൾ അമ്മയാനവൾ അൻപ തന്നയണവൾ இம்மையானவள் துர்கா இன்பமானவள் உண்மையானவள் என்றும் முழுமை தூர்க்கையே தேவி தூர்க்கையே ஜெய தேவி தூர்க்கையே தேவி தூர்கையே ஜெய தேவி தூர்கையே உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த தூர்க்கையே தேவி தூர்கையே ஜெய தேவி தூர்கையே தேவி தூர்க்கையே ஜெய தேவி தூர்க்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வான்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு ஊற்றவள் துர்காபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தூர்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தூர்க்கையே உருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமு மாணவள் எங்கள் குடும்ப தெய்வமே திருவுமானவள் துர்கா திருசூளி மாயவள் திருநீட்டில் என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தூர்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தூர்கையே ராகு தேவனின் பெரும் பூசையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் எந்த தாயை வேண்டினேன் ராகு தூர்க்கையே என்னை காக்கும் தூர்க்கையே தேவி தூர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கன்னி தூர்க்கையே இதய கமல தூர்க்கையே கருணை தூர்க்கையே வீர கனக தூர்க்கையே अन्े दूर जय दूर दूर अंबु दूर जय देवी दुर्गे देवी दूर्गे जय देवी दूर्गे देवी दूर, दूर जय देवी दूर्गे बणम